வா சாமி வா. வெள்ளையம்மா மருகி நிக்காத பாண்டி ஆளை இழுத்து விடுற மேடைக்கு வா.
வெள்ளையம்மா. ஏய்,
உனக்காக இன்னைக்கு மதுரையில பூத்த பூவு குண்டு மல்லி முளை போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எத்தனை மல்லி எத்தனை முழம்
ஆசையா வாங்கிக்கிறேன். வாடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
போடுமா?
ஆ.
அடி ஒரு மூணு மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியானோ ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா.
ஆமா. வெள்ளையம்மா.
நான் ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய்.
ஒரு மூல மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டியானோ, ஒரு மூல மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டியானோ, ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா. வா.
ஏய், ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கத்த பத்தியா அசைய வாங்கி வார வெள்ளையம்மா.
ஆஹா. ஏய், ஏய். வெள்ளையம்மா.
ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
கருகமணி கட்டியடி.
காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடு ரெண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கருகமணி ஆசைப்பட்டு கட்டியடி, கடையடிய ஓடி வாங்கி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆசைப்பட்டு வாங்கி வார வெள்ளையம்மா.
இங்க வா வெள்ளையம்மானா நீ வந்து வெள்ள அடையாளத்தை வாங்கு.
சுத்திக்கிட்டே இருக்க கூடாது.
சுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு நின்னு அந்த புள்ளைய போட்டு ஆளை காட்டாத.
ஆமா.
என்னங்க?
ஆமா.
அவங்களுக்குன்னு சீர் பூட்டுறது வழக்கம். ஊருக்கார உத்தரவு கொடுத்துட்டா சீர் கொடுங்கன்னு நானும் இவ்வளவு சத்தம் போட்டு அழைக்கிறேனே சண்டாளி, உனக்கு மனசு இறங்கலையா? நீ வெள்ளையம்மா தானா? அப்புறம் நான் கேள்வி கேட்டுருவேன் சாமி, இனிமேல கோச்சுக்கப்படாது.
ஆமா.
வெள்ளச்சாமி வேடமிட்டு நான் அழைக்கிறேன், வெள்ளச்சாமியை வந்து அழைக்கிற வேலையை நீ மருகி நின்னுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அது என்ன நியாயம்? இன்னைக்கு உலக மக்களிடத்துல நமக்குன்னு ஒரு பேர் இருக்குது.
இருக்கு.
வெள்ளையமான துள்ளி குதிச்சுவா இல்ல மத்தாள்னா மருகி நின்னுக்கிறேன் கீழே.
ஆமா.
என்னங்க?
ஆமா.
ஆமா ஆமா.
ஓடி வா சாமி, மேடைக்கு வா. உன் உன் விருதை வாங்கு.
மேடைக்கு வா. வா சாமி வா.
உன்னுடைய அடையாளத்தை வாங்கு.
ஏன் மருகி நிக்கிறீ இன்னைக்கு?
ஏன் இவ்வளவு தாமதம்?
எந்த குறையா இருந்தாலும் அந்த குறையை நாங்க செய்யல சாமி.
ஆமா சாமி.
குறை இருந்தாலும் தெய்வம் நீ அதை பொறுத்து மன்னிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுக்காக எங்களை சோதனை ஓடாத சாமி.
ஆமா சாமி.
நாங்க உன் புகழ பாட வந்திருக்கோம்.
ஓடி வா மேடைக்கு, ஓடி வா, ஓடி வா, ஓடி.
ஏறி வா மேடை.
கை தட்டுனா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. குலவு சத்தம் போடு, விசில் போடு, விசில் போடு. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. ஆ.
இத்தனை சோதனை ஓடணுமா எங்களை?
ஆமா
ஏ சாமி, சாமி அரிதினமும் அள்ளும் பகலும் அறுபது நாளுகையும் உன்னத்தான மனசு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா சாமி.
உன் புகழத்தான உலகமெல்லாம் பாடி வர்றான்.
ஆமா.
ஏன் இவ்வளவு தயக்கம், இவ்வளவு நேரம்? சந்தோஷமான விளையாட்டு ஒரு நேரம் இல்லையா இது? விளையாடுத்தாடு சாமி. ஒரு ரெண்டு இளைஞர்கள் மேடைக்கு வாங்கப்பா.
ஆமாப்பா. ஆமாமா.
தேனிமலை நண்பர்கள் பாய் மேடைக்கு
தேனிமலை நண்பர்கள் வாங்க.
இப்படி நின்னுக்க.
சுரேஷ் அண்ணன் யாருண்ணே? சுரேஷ் அண்ணன் வாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஏன்னா பின்னாடி சவறு கிடையாது, அங்கிட்டு இங்கிட்டு சவறு விழுந்துருதுதான்.
ஆமா, இப்போவாவது கொஞ்சம் கை தட்டுங்க. முன்னாடி வாங்கம்மா.
ஏன்னா கை தட்டு எங்களை எதிரியை பார்க்கணும் பார்க்காதீங்க தாய்.
கை தட்டுங்கம்மா.
நாங்களும் உங்க விட்டு புள்ள மாட்டோம் இல்லைங்களா? கை தட்டுங்க மனசார தெய்வத்துக்காக, எங்களுக்காக இல்லை. நானும் இல்லையம்மா. அடிவோங்கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டி அடி,
கத்தி பூர்வத்துக்கு கண்ணிமைய கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டி அடி. மேல்மாசி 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 போகி வாரே வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
கத்தி பருவத்துக்கு கண்ணிமை கட்டியடி, மேல்வாசி போய் வார வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா.
ஓ பலத்தண்டு கைகளுக்கு கைவளைகள் கட்டியடி,
வளர்த்த கைகளுக்கு கைவளையில் கட்டியடி,
ஓ பலத்தண்டு கைகளுக்கு கல்வளைகள் கட்டியடி. கடகடையா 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 தேடு ரெண்டி வெள்ளையம்மா, கடகடையா தேடு ரெண்டி வெள்ளையம்மா, கல்வளைகள் வாங்கி வார வெள்ளையம்மா.
கைகளுக்கு கைவளையில் கட்டியடி, வாங்கி வார வெள்ளையம்மா.
ஏஹே. ஆளை விடுமா சாமி, ஒரு விடுமா.
வச்சுக்கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆமா சாமி.
நம்ம கூட்டாளியோடு விளையாண்டது இருக்கட்டும்.
ஆமா.
ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சுக்கிட்டு விழுந்தா போச்சு சாமி.
சாமி.
மண்டிக்கிட்டு உட்காரு கீழே.
உட்காரு.
உட்காரு சாமி. வெள்ளையம்மா கீழே உட்காரு. கீழே விழுந்தா அதை இதை விட்டுருங்க, ஒண்ணும் பண்ணாத விடுங்க, ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணுமா பயப்பட வேண்டாம்.
பயப்படாதீங்கம்மா.
எனக்கு தெய்வம் வந்து ஒரு குடியை வாழ வச்சதுன்னு தான் பேரு. அந்த பின்னாடி சாமி வந்தவங்களாம் ஏமா போட்டு பிடிச்சா முக்கிரியே. இந்த இடத்துல அறுதொட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள விடுதாய். ஏன்னா நீங்க விட்டா இருந்தா தான் இங்க தெரியும் யார் யாரு குடியில இந்த வெள்ளியம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன அவ்வளவுதானே ஆட்டம்? ஆட்டம் சொன்னங்கிட்டியே, இன்னும் எத்தனை பாட்டு இருக்குது, எத்தனை ஆட்டம் இருக்குது. இப்படி மத்தால உட்காரு சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு கீழே உட்காரு கீழே உட்காரு சாமி, கீழே உட்காரு சாமி, உட்காரு கீழே உட்காந்து பொறுமையா கூட நீ ஆடு. அப்படி கெண்டக்காடு தெரிய கண்டாய கருப்பு சிலைய வரைஞ்சு கட்டி கட்டிய வெள்ளையம்மா, இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு.
வெள்ளையம்மா
என் வெள்ளையம்மாளுக்கு காதல கருகமணி தான் தோடு.
சரி.
இயற்கையான முறையில கருகமணி போட்டு கண்ணமைய பூசி கோண கொண்டதான் போடுவா.
சரி.
சாஞ்ச கொண்டையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வெள்ளையம்மா வந்து நின்னா, டேய், இந்த வெள்ளையம்மன் வெள்ளச்சாமியும் எந்த இடத்துல முதல்ல சந்திச்சான்?
அடடே. எந்த இடத்துல?
வெள்ளையம்மா எதனால இந்த வெள்ளச்சாமி மேல ஆசை கொண்டா?
எதனால?
ஒருவேளை சோத்துக்கு பக்கத்தவைன்னு தெரிஞ்சும், ஓலை குடிசை வீட்டுல பிறந்தவனு தெரிஞ்சிருந்தும், எதனால இந்த வெள்ளச்சாமி விரும்பினான்றது உண்மை வரலாறு.
ஆமா. சரி. எதனால?
சிவகங்கை மாவட்டம் புத்தூர் காடுன்ற ஒரு கிராம பகுதியில இந்த வெள்ளச்சாமி நான் ஒயிலாட்டாடு வேலையில உருளாத ஆள தூக்கு, ஆள தூக்கு, புரியல புரியல புரியல, கீழே உருளாத சாமி எந்திரி எந்திரி.
சரி. பிடி பிடி.
அட வாங்க வாங்க.
அட பிடிங்கம்மா.
அப்படியே உட்காரு.
கீழே உருட்டா சாமி, ஆளை போட்டு ஆக்காட்டாத விடு. பொறுமை பொறுமை. எந்திரி வெள்ளையம்மா.
ஆமா.
எந்திரி, நம்ம முன்ன சாமி.
எந்திரி சாமி, எந்திரி.
ஏன் சொன்னிக்கிட்ட எந்திரி.
எந்திரி வெள்ளையம்மா.
புத்து ஒரு காட்டுல இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கையில, இது போல கூட்டத்துல முதன் முறையா மறைஞ்சு நின்னு பார்த்து ஆசைப்பட்டவ அந்த இடத்துலயே.
சரி. சரி.
அதுக்கப்புறம் தான் நான் வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு வர விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்தது.
ஆமா. சரி.
ஒண்டி புளிய மரத்துல பாத்துக்கிட்டது இருவரும்.
ஆமா.
அப்படியெல்லாம் ஆசைப்பட்டவ என்ன என்ன தண்ணியா? கொஞ்சம் கூட தண்ணி.
அண்ணே தெளிச்சு மட்டும் ஒண்ணே குடிக்க விடாத.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் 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 கொஞ்சம்
மூஞ்சில அடிச்சு விடு.
ஆ போதும் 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 நான் அதிக தண்ணி கொடுத்தோம்னா மூச்சு தவிர.
போதும் போதும். ஆமா ஆமா.
போதும் போதும். எந்திரி சாமி, எந்திரி எந்திரி வெள்ளையம்மா எந்திரி.
சீக்கிரம் எந்திரி சாமி, எந்திரி எந்திரி.
ஊரு காட்டுல பார்த்து ஆசை வச்ச வெள்ளையம்மா வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தேடி வந்தா.
ஆமா. சரி. வந்தா.
ஆடு மேய்க்கிற சாக்களையை தேடி வந்தா.
சரி.
உண்டி புளிய மரத்துல பார்த்துக்கிட்டான்.
ஆமா.
இருவேரும் அந்த வெள்ளமலை காட்டுல பொண்ணு ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் ஆடுனது.
ஆமா.
இந்த வெள்ளச்சாமியுடைய வெள்ளை எடுத்துக்கிட்டு வெள்ளையம்மா வெள்ளாட்ட ஆடுறது.
சரி.
சிலம்பு எடுத்துக்கிட்டு சிலம்பாட்ட ஆடுறதுன்னு இந்த வெள்ளச்சாமி என்னென்ன வேலை செய்வனோ அத்தனையும் வெள்ளையம்மா கூட செய்வா.
ஆமா. ஆமாய்யா.
அவ ஆட்ட வரணும் இல்ல?
ஆமா.
அந்த வெள்ளாட்டத்தை ஒரு ஆட்டத்தை பார்க்கணும் இல்ல?
கண்டிப்பா.
ஆ?
ஆமா.
எப்படி பருவம்?
ஒரே ஆட்டம்.
என்னங்க?
ஆமாங்க.
ஒரு ஆட்டத்துல வெள்ள வாங்கிக்கிறோம் சாமி. அந்த ஒரு ஆட்டத்தை நான் பார்க்கணும். கொஞ்சம் வந்துருங்க.
ஆமா.
அடி அஞ்சு வயசு பருவத்தில
ஏய்
பள்ளிக்கூடம் போகலடி எங்கிருந்தோ பாத்தி அடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
அம்மா. அடி அஞ்சு வயசு பருவத்திலே கண்ணு பள்ளிக்கூடம் போகலடி.
ஏய்!
பாத்தியடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் ஆடையிலே உண்டிருந்து பார்த்த புள்ள.
ஒயிலாட்டம் ஆடையிலே இருந்து பார்த்த புள்ளு.
ஒயிலாட்டம் ஆடையிலே உண்டிருந்து பார்த்த புள்ள. உன்னை நினைச்சு ஒரு புரட்டி நானும் ஓமாமே வெள்ளையம்மா.
நீ ஒன்ன நினைச்சு வந்த ஓமா ஆமா வெள்ளையம்மா நில்லு நில்லு.
நில்லு, இங்க நில்லு. இங்கதான் இருக்கணும் சாமி.
ஆமா சாமி.
அங்க போய் அவங்க ஊர்ல விழுந்துட்டா என்ன ஆகும்? ஆமாலே, அது ஒரு பொண்ணு இல்லையா?
ஆமா ஆமா.
நீ ஆடுறவன் சந்தோஷத்துக்கு கூட்டாளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறாங்கல்ல, அதனால உனக்கு சந்தோஷம் வரும்.
ஆமா, ஆமா. ஆமா.
அது ஒரு பொண்ணு பாவம் இல்லையா சாமி?
ஆமா, சாமி.
இங்கே நின்னு நின்னு நீ பிள்ளை எடுத்து நின்னாட்டே கிடக்க சந்தோஷம் தான்.
ஆமா.
அடையாளம் காட்டிட்டோம்ல.
ஆமா.
அடி வெள்ள மாலை காட்டோரமா வெள்ளாடோ கையில.
வெள்ளமாட காட்டோரமா வெள்ளாடு கையிலே.
வெள்ள மாலை காட்டோரமா வெள்ளாடோ மேக்கையில.
வியந்த நாடி உன் அழகில் நானும் வீரமாக வெள்ளையம்மா.
நானும் பார்த்த நடி கண்ணே உங்கள் வீடே வெள்ளையம்மா.
நீ கண்டாங்கி சேலை கட்டி ஆடோரோ கொலுச போட்டி.
கண்ணாக்கி சேலை கட்டி காதோர கொலுசு போட்டு.
கண்ட நாடி உன் அழக நானும் கள்ளம்மாக வெள்ளையம்மா.
வா சாமி விருதை கொடு.
அப்படியெல்லாம் ஆட்டத்துல அழகுகளை பார்த்து வெறுமனைய வெள்ளையம்மாவை
ஆ
கீழே கீழே விழுந்துடா சாமி.
என்ன சாமி?
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த சந்தோஷ ஆட்டம் அந்த கொண்டாட்டத்தை இன்னைக்கு தாயா பாக்குற ஐயா ஐயா.
ஆ ஆனா உண்மையாலுமே ஆமா.
தவறா நினைக்காதீங்க சாமி. ஏன்னா வந்திருக்கிற வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாண்டிமுனி அவங்க ஒரு குடும்பமா இருந்தவங்க, ஒரு குடியில இருந்து வாழ வைக்கிறவங்க.
சின்ன வயசுல ஆமா.
அவங்க கூட்டாளியை கண்டவுன்னு அவங்களுக்கு பாசம் சேர்ந்து ஆடணும்னு.
இருக்கும். ஆமா.
இது நம்ம தவறா என்ன? இந்த இடத்துல நாங்க கைப்பிடிச்சு ஆடுனா தான் தவறு.
தவறு.
என்னங்க ஐயா?
ஆமா.
அது ஒரு வயசு பொண்ணு, அந்த வேலையை செய்யலாமா?
ஆமாங்க.
நாளைக்கு ஒரு இடத்த கட்டி போறது.
ஆமா.
அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
நம்ம என்னத்துக்கு வந்திருக்கிறோம்?
ஆமா.
என்னங்க ஐயா?
ஆமா.
அதனால நமக்கு ஜோடியா இருக்கிற வெள்ளையம்மா உள்ள இருக்கு, அதை வரட்டும் ஆடலாம்.
ஆமா.
ஆனா இது வெள்ளையம்மா உயிர் பெற்று இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற வெள்ளையம்மா.
தெய்வம் தெய்வம். ஆமா.
அந்த இடத்துல இந்த வேலையில செய்யக்கூடாது. செய்யறவங்களும் பார்த்து புரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா.
சரி சாமி வெள்ளையம்மா, இன்னைக்கு இந்த ரூபத்துல இந்த குடியை தேடி நீ வந்துட்டோம், உன்னை கண்ணால பார்த்துட்டோம்.
ஆமா.
அது போல அந்த குடியில நீ எந்த காரணத்தை கொண்டு ஒரு பொண்ணு மேலேயோ பொட்டு மேலேயோ பூ மேலேயோ அந்த குடியில உள்ள குறையை கண்டு நீ தேடி வந்தியோன்னு எனக்கு தெரியாது சாமி.
ஆமா.
நீ இருந்த அந்த குடியில இருந்து விலகுற வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இந்த நேரம் என் சொல்லுக்கு நீ கட்டுப்பட்டு அடுத்து எந்த எல்லையில வானம் ஒண்ணு வருந்து இழைக்கிறார்களோ அப்போதுதான் அந்த பொண்ணுகிட்ட அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வரணும்.
வரணும்.
அது வரையிலும் அந்த குடிக்கு ஏதேனும் ஆபத்துனும் அந்த பொண்ணுக்கு ஏதேனும் ஆபத்துன்னு நேர்ந்தா என் பாண்டிமுனி அந்த நேரமே நீ வந்து நின்னு காக்கணும் சாமி.
ஆமா சாமி.
இது ஏன் சொல்லுகில்ல, அன்றைய ஐய வாங்கின பதினாறு மந்த வாக்குது, அந்த வாக்குக்கு கட்டுப்படணும் சாமி. அதிகாரத்தை எடுத்து கொடு. அந்த விருதை இந்த வெள்ளச்சாமிக்கு உங்க கையால கொடு. வந்திருக்கிற வெள்ளையம்மலை தேடி போற நேரம் வந்துருச்சு.
பார்க்கணும்.
எல்லாம் கை தட்டுமா?
கை தட்டுங்க. விருதை கொடு, விருதை விருதை கொடு சாமி. கொடு கொடு கொடு. எல்லாம் கை தட்டு கை தட்டு கை தட்டு. ஆ. அவ்வளோதான் சார். கூட்டிட்டு போனேன் கூட்டிட்டு போனேன் கூட்டிட்டு போனேன்.
அப்படியே உட்கார வைங்க. போது சாமி.
ஆமா சாமி.
உன்னை வாடா பாண்டி அப்படின்னு அழைச்சன தவிர உனக்கு உறுதி கொடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது சாமி. இந்த வெள்ளச்சாமி வேட விட்டதுனால இது பாதியில் அழிஞ்சு போன கட்ட, அதனால உங்களுக்கு நான் திருநீர் கொடுக்க கூடாது. இளகுழுங்கா நேரம் பாண்டிமணி தெய்வம் வீடு விட்டு வரும்பொழுது அவர் கையால உனக்கு உபதி கொடுப்பாங்க.
ஆமா.
சொந்தக்காரங்க படி பிடிக்குமா? பிடிச்ச கொஞ்ச நேரம் அப்படியே உன்னை உட்கார வைங்க.
அவ்வளோதான். அப்படியே முன்னாடி உட்காருங்க. அங்க போவேன், அப்படியே முன்னாடி உட்காருங்க உட்காருங்க.
மூச்சு தகர நின்னதுக்கு அப்புறம் தண்ணி கொடுக்கலாம்.
ஆமையா.
உட்கார உட்கார சாமி, உட்கார. ஆமா ஆமா.
ஆ.
நம்ம நம்ம வெள்ளையம்மால பார்க்கலாம்.
ஆமா, உட்காரு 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 சாமி, அப்படி உட்காருங்க உட்காருங்க. நாடகம் என்ன முடியல என்னங்க?
ஆமாங்க. இன்னும் மதுரை பாண்டி வரணும், வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி உடங்கட்டு ஏறதை பார்க்கணும். நிறைய நாடகம் இருக்குதுண்ணே.
ஆமா, இன்னைக்கு நாடகம் எட்டு மணிக்கு தான் முடியும்.
என்ன நாளைக்கு திருநெல்வேலிக்கு அங்கிட்டு போகணும்னே.
திருநெல்வேலிக்கு அங்கிட்டு.
ஆமா ஆமா.
அட பைப்புகளே,
அதை விட முக்கியம் ஒரு நாளைக்கு அங்க மண்டல பூஜை.
மண்டல பூசை வேற. அப்படியே உட்காரு உட்காரு தாய்மார்களே, அப்படியே அமைதி காத்து உட்காருங்க. ஆ, அப்படியே விசிறுடியா விசிறுடியா.